அன்பானவர்களே, இன்னைக்கு நீங்க சமாதானமா இருக்கிறீங்களா? அப்படி சமாதானமா இருக்கிறீங்கன்னா அந்த சமாதானம் எதிலிருந்து உங்களுக்கு கிடைத்தது, இல்லை யாரிடமிருந்து கிடைத்தது? ஏன் அப்படி கேட்குறேன்னா, ரெண்டு வகையான சமாதானம் இருக்கு. ஒன்று இந்த உலகத்திலிருந்து கிடைக்கக்கூடியது, இன்னொன்று தேவனிடத்திலிருந்து கிடைக்கக்கூடியது. ஆண்டவர் சீஷர்களை பார்த்து சொல்லுகிறார், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன், உலகம் கொடுக்கிற பிரகாரமாக நான் கொடுக்கிறதில்லை. இந்த சமாதானம் எப்படி கிடைக்குது அப்படின்னா, வேதம் சொல்லுது, சமாதானத்தின் சுவிசேஷம் அப்படின்னு சொல்லுது. அப்படின்னா ஒரு நபர் ரட்சிப்பின் அந்த சுவிசேஷத்தை கேட்டு ரட்சிக்கப்படும் போது அவருக்கு மிகப்பெரிய சமாதானம் கிடைக்குது. அது நிரந்தரமானது, நித்தியத்துக்கும் தொடரக்கூடியது. ஏன்னா சுவிசேஷம் நமக்கு கொடுக்கக்கூடிய அந்த சமாதானமானது இந்த உலகத்துல ஆரம்பித்து நம்ம நித்தியத்துல மறுமையில இருக்கும்போது கூட அது நம்மோடு கூட தொடரும். அது நித்தியமானது. இன்னொரு சமாதானம் இந்த உலகத்திலிருந்து கிடைக்கக்கூடியது. அது எப்படி கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம நினைச்ச சில காரியங்கள் நடக்கும் போதோ, இல்ல நாம எதிர்பார்த்த சில காரியங்கள் நமக்கு இந்த உலகத்திலிருந்து கிடைக்கும் போதோ வரக்கூடிய ஒரு சமாதானம். இது நிரந்தரம் இல்லாதது, இந்த உலகத்திலிருந்து கிடைக்கக்கூடியது. ஏன்னா நமக்கு கிடைச்ச காரியம் எப்ப வேணாலும் நம்மளை விட்டு போகலாம், எப்ப வேணாலும் அது அழிஞ்சு போகலாம். அதெல்லாம் அனித்தியமானது, தற்காலிகமானது. அப்படிப்பட்ட சமாதானம் இந்த உலகத்திலிருந்து கிடைக்கக்கூடியது. வேதம் இன்னொரு இடத்துல எப்படியா சொல்லுது, துன்மார்க்கனுக்கு சமாதானம் இல்லை. அதாவது ஒரு நபர் ரட்சிக்கப்படாம துன்மார்க்கமான வாழ்க்கை வாழும்போது அவருக்கு சமாதானம் இருக்காதுன்னு வேதம் சொல்லுது. ஒருவேளை அவர் இந்த உலகத்திலிருந்து சில காரியங்களை நம்ம முன்ன பேசிக்கிட்ட மாதிரி பெற்றுக்கொண்டாலும் அவர் எதிர்பார்க்காத நேரத்துல அவரை விட்டு அந்த சமாதானம் போயிடும். அதுக்கு பிறகு கஷ்டம்தான். ஆனா தேவன் கொடுக்கிற ரட்சிப்பின் மூலமாக வரக்கூடிய அந்த சமாதானம் நிரந்தரமானது. யார் உங்களோடு இருந்தாலும் இல்லாவிட்டாலும், எது உங்களுக்கு கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும், நீங்கள் எதை இழந்தாலும் உங்களுடைய சமாதானம் ஒருபோதும் பாதிக்கப்படாது. எந்த ஒரு காரியமும் உங்களுடைய சமாதானத்துல பாதிப்பை ஏற்படுத்த முடியாது, யாரும் ஏற்படுத்த முடியாது. காரணம் என்ன அப்படின்னா, தேவன் உங்களோடு இருப்பார். அந்த ரட்சிப்பின் தேவன் உங்களுக்குள்ள உங்களோடு இருப்பதினாலே, அவரே உங்களுக்கு எல்லாவுமாக இருப்பதினால் உங்களுக்கு அந்த சமாதானத்துல எந்த பாதிப்பும் வராது. அது எப்போதும் நம்மோடு நிரந்தரமா இருக்கும். அதை தான் ஒரு பக்தன் இப்படியா பாடுறாரு, அத்திமரம் துளிர் விடாமல் போனாலும், திராட்சை செடிகளில் பழம் உண்டாகாமல் போனாலும், ஒலிவ மரத்தின் பலன் அற்று போனாலும், வயல்கள் தானியம் விளைவியாமல் போனாலும், கிடையில் ஆட்டு மந்தைகள் முதலற்று போனாலும், தொழுவத்திலே மாடுகள் இல்லாமல் போனாலும், நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருப்பேன், என் ரட்சிப்பின் தேவனுக்குள் களி கூறுவேன். அப்படிப்பட்ட ரட்சிப்பின் சமாதானத்தை தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்வோம். God bless you.